எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு வாழ்க, குருவே துணை, குருவடி சரணம், திருவடி சரணம். ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைக்கு சதுர்த்தி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி மதியம் இரண்டு முப்பத்தி ஆறு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய யோகம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சிவம் யோகம். இன்றைய கரணம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை கரசை, பின்பு வணிசை கரணம். இந்த நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். இந்த நாளுக்கான கிரகம் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகம் இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைய நாளுக்கான விஷயங்களை பார்ப்போம். சனிக்கிழமை சதுர்த்தி நாளில் முதற்கடவுளை வழிபடும் போது மிகுந்த நல்ல பலனை அடையலாம். நான்கு வழிகளில் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் சதுர்த்தி நாயகனை பின்பற்ற வேண்டும், பயன்படுத்த வேண்டும். இந்த நாளில் செய்கின்ற அத்தனை வேலைகளும் வெற்றியடையும். இந்த நாள் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். இந்த நாளில் என்னென்ன செய்யலாம்? சனிக்கிழமை கடன் தீர்வதற்கு யமகண்ட நேரத்தை பயன்படுத்தலாம், அல்லது செவ்வாய் ஓரையை பயன்படுத்தலாம்.
சனீஸ்வர பகவானுக்கு நெல் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமையில் சனி நீராடுவது உத்தமம். அனைவரும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணா போதும். ஆண்கள், பெண்கள் வெள்ளிக்கிழமையில நல்லெண்ணெய் வைத்து நன்றாக குளித்து முடித்து இறை வழிபாடு மேற்கொள்ளும் போது அனைத்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த சனிக்கிழமை நன்னாளில் ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் நன்றாக உடல் உஷ்ணம் வராமல் பார்த்து கொண்டாலே வருகின்ற எந்த கிருமியையும் நாம் சமாளித்து விடலாம். நம்ம வந்து சரியா அதெல்லாம் ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ணியிருந்தா எந்த கிருமியும் எந்த ஒரு லாக்டவுனும் நம்ம வந்து தேராது. ஏன்னா பயமா இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ லாக்டவுன் வந்துருமா, அப்போ வந்துருமா, நோய் இங்கே அப்படி சொல்றாங்களா, அங்கே அப்படி சொல்றாங்களேன்ற மாதிரி. இதெல்லாம் வந்து அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கட்டுப்பட்டு நடக்கிறது அது வேற விஷயம். நம்மளே நம்மளே தற்காத்துக்காம என்ன பண்ண முடியும்? இப்போ மழை பெய்யுது, நம்ம ஒரு குடம் வாங்கி வச்சுக்கிறோம். வெளியில போனால் நம்ம ஒரு வண்டி வாங்கி வச்சுக்கிறோம். அது மாதிரி மருத்துவம்னும் போது நம்ம பொதுவில் போய் நிற்கக்கூடாது. நம்மளும் நமக்கு தேவையான பாதுகாப்பை ஏற்படுத்திக்கணும். புரியுதுங்களா? நோய்த்தன்மை முற்றிலும் விலக வைக்கக்கூடிய தன்மையுடைய ஒரே கிரகம் சனீஸ்வர பகவான் தான். ஏன்னா அது ரெண்டு வகையில செயல்படுகிறது. ஒன்று நோய்த்தன்மை, இந்த ஸ்கின் டிசீஸ்லாம் வர்றது அவரால் தான். அவரும் கேதுவும் சேர்ந்தாருன்னா ஸ்கின் டிசீஸ் கண்டிப்பாக அந்த ஜாதகத்துக்கு உண்டு. சில பேர் பரம்பரையாக வருதுன்னா வருதுதான், ஆனால் கிரகம் இருந்தால் வரும். இல்லை ஏன் ஸ்கின் டிசீஸ் வருது? அந்த அமைப்பு நோய் தொற்றுக்கள் வருவது சனியின் அமைப்பு தான். ஏன்னா அது ராகுவோட வீட்டுக்கு ராகுவும் சனியும் சேரப்போகிற காலம் வரப்போகுது. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நோய்த்தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் மக்கள் நடந்து கொண்டால் எல்லா நாளும் இனிய நாளாக மாறும். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, நிறைய வரவுகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாள். தந்தை வழி, மாமன் வழி, மனைவி வழி சொத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அது இன்று வந்து வர்றதுக்கான ஒரு வழி தெரியும். மேஷ ராசியில் படிக்கின்ற பிள்ளைகள் இந்த ஓய்வு நேரங்களை பயன்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்தினால் நிச்சயம் வெற்றியடையலாம். ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் பெரும் அமோகமான ஒரு விஷயம் நடக்க காத்திருக்கிறது. என்ன ஒண்ணு, கோவப்படாம இருக்கணும். எது நடந்த போதிலும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க, ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஐயோ இது நடந்துருச்சேன்னீங்கன்னா ஒன்றும் இது இல்லை. ஏன்னா ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் கண்ணுக்கு தெரியாத லாபம் வந்து உங்களுக்கு சேரும். ஆதரவு கரம் நீட்டும் இங்கிருந்தோ.
மிதுன ராசி என்பர்களே, இன்றைய நாள் சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவையான நாள். ஒரு பயம் இருக்கு இன்னைக்கு மனசுக்குள்ள, இது நடந்துடுச்சுன்னா என்ன ஆகுறது, இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி. அந்த அமைப்பை தாண்டி ஜெயிக்கணும் அப்படின்னா வார்த்தையில் கவனம் வைச்சால் போதும், ஜெயிச்சிடலாம். அம்மாவை பத்தி கவலைப்பட்டீங்கன்னா போதும், ஜெயிச்சிடலாம். தந்தையை பத்தி கவலைப்பட்டீங்கன்னா போதும், ஜெயிச்சிடலாம். புரியுதுங்களா? உங்கள் மண் விற்பது இன்று தாமதப்படும், அல்லது உங்களுக்கு ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த நாள் வந்து சரியா இல்லை. அதனால கொஞ்சம் எச்சரிக்கை கவனமுடன் இருந்தால் வெற்றி பெறலாம். கடகராசி என்பர்களே, இந்த காலம் ஒரு பொற்காலம் வரப்போகிறது. அது அப்புறம் இன்றைய நாள்ல ஒரு போட்டி பந்தயங்களை வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. புரியுதுங்களா? உங்க முயற்சி, உங்கள் வேலையில் உங்கள் திறமை பளிச்சிடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. சற்று கவனமுடன் இருந்து வெற்றிக்கனி சுசியுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான ஒரு நாள். லாபம் வந்து சேரும். அதே நேரத்துல கொஞ்சம் உழைப்பும் இருக்கிறது, மன டென்ஷனும் இருக்குது. வேலையில அதிகபட்சமான ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு பணி செய்யக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் பெரும் லாபம் உங்களை வந்து சேரும். கன்னி ராசி அன்பர்களே, தற்சமயத்திற்கு தாய் வழி வகை உறவுகளால சில தேவையற்ற தொந்தரவுகள் வர காத்திருக்கிறது. கவனமுடன் பொறுமையுடன் அவர்கள் சொல்வதை அப்படியே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று இல்லை. ஆனால் சொல்வது நியாயமா இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னாவே போதும், நீங்க ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்புகள் இன்று அதிகமாக இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு சரியான முறையில இல்லைங்க. முயற்சியும் தடங்கலாயிடுச்சு, வேலையும் தடங்கலாகுது, சகோதர வழியில ஒரு சின்ன பகை வருது, தந்தை ஸ்தானம் பாதிக்கப்படுது. இது அத்தனையும் இருக்கு. தந்தை ஸ்தானம்னா அரசாங்கத்தின் வழியில ஒரு அபதா அபராதம் கட்டக்கூடிய அமைப்பு கூட இன்னைக்கு ஓடுது. புரியுதுங்களா? வண்டி வாகன பயணம் எச்சரிக்கை தேவை இக்கணம். விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது கொடுத்த வாக்கை இன்னைக்கு ஒரு விஷயத்தை காப்பாத்தி நல்லவர்னு ஒரு பேர் எடுத்துப்பீங்க. நற்செயலை உங்களுக்கு பேராக வரும். அந்த பேரு பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு நல்ல யோகமான நாள் விருச்சிகத்துக்கு இன்று.
தனுசு ராசி என்பர்களே, இன்றைய நாள் வந்து வேலை இல்லை, ஆனா மகிழ்ச்சி இருக்கு. வேலை இல்லை, மகிழ்ச்சி இருக்கு. வீடு, உறவு, இது எல்லாமே உங்களுக்கு தேடி வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஓய்வில் இருப்பீங்க, ஆனால் மகிழ்ச்சியாக நிம்மதியாக சாப்பிட்டு வீட்டில் இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. மகர ராசி என்பர்களே, சூரியன் புதன் சேர்க்கை அது ஒரு பெரிய பிளஸ்ஸு. ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, இதுவும் ஒரு பிளஸ் தான். நம்ம இப்படி எடுத்துக்கலாமே. ஆனா உங்க அறிவை அறிவா வச்சிருந்தா என்ன ஆகுது? அறிவை அருவாள் மாதிரி வச்சிருந்தா யாரையும் கிட்ட சேர்க்காம தான் இருக்க போறீங்க. கொஞ்சம் விடுவித்து எல்லோரிடம் எலாபரேட்டா நல்ல ஒரு ஒரு இயல்பா பழகி அனைத்து வகையான விஷயங்களையும் பகிர்ந்து நல்முறையில் வாழக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்குது. அதனால எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொண்டு நிறைய விஷயங்களை நீ சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசி என்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் ஓய்வா இருப்போமே அப்படின்னு சொல்லி டைம் லேட் அது ஆகும். அதனால இந்த நாள் முழுக்க உங்களுக்கு சோதனையாவே இருக்கும். சோதனை வரக்கூடாது இல்லையா? அதுலேருந்து வெளியில வரணும். சோதனையிலேருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்? கொஞ்சம் நிதானம் தேவை, வார்த்தைகளில் கவனம் தேவை. உற்றார் ஒரு கவனமா இருந்தீங்கன்னா, படிப்புல கவனம் இருந்தீங்கன்னா போதும். சுத்தி இருக்கிற உறவு முறைகளுக்கு கவனம் பார்த்துட்டீங்கன்னா போதும், இன்னைக்கு வெற்றி. உங்க சோதனையை நீங்க சாதனையாக மாற்றி காட்டுவீர்கள். மீன ராசி என்பர்களே, சிறப்பான ஒரு வாழ்க்கை இன்றைய நாளில் இருக்கிறதுமா இருக்கிறது. மீனராசி என்பர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக ஹைலைட்டாக இருப்பாங்க. என்ன வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகனத்தில் பழுது, இதெல்லாம் இருந்த போதிலும் இன்னைக்கு ஒரு வாழ்வு, ஒரு வசதி, எங்கிருந்தோ கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்கும். புதுவிதமான பொருட்களை இங்கே வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. அது இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து சேரும். இந்த பிப்ரவரி மாசத்துல கண்டிப்பாக புது வண்டி வாகனம் உங்களை தேடி வரும், அல்லது நீங்கள் வாங்குவீங்க. வண்டி வாகனம் தான். பொருள் நகை வந்து சேரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அந்த அவங்க ஒரு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நற்செயல்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.